இந்த பட்டத்துல கருப்பு கவுனி நடலாமா? நீங்க ஏற்கனவே கருப்பு கவுனி நடவு செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு எப்படி நீர் மேலாண்மை பண்றது, இடுபொருள் மேலாண்மை பண்றது, மிகப்பெரிய சிக்கலா இருக்கக்கூடிய கலை மேலாண்மை பண்றது அப்படின்ட்டு அறுவடை வரைக்கும் கருப்பு கவுனியை பத்தி இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். காணொலியை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கருப்பு கவுனி அப்படின்னாலே இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். காரணம் என்னன்னா கருப்பு கவுனுடைய மருத்துவ குறிப்புகளும் குணங்களும் தான். நம்ம ஏற்கனவே கருப்பு கவுனியை குறித்து நம்ம thaayagam YouTube சேனல்ல ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். இப்ப இந்த காணொலி கருப்பு கவுனியை நடவு முதல் அறுவடை வரை நம்ம எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க போறோம். நம்ம இது வரைக்கும் 3 ஆண்டுகளா கருப்பு கவுனி பயிர் செஞ்சிருக்கிறோம். நேரடியா இது வரைக்கும் அரிசியை மொத்தமா வித்தது கிடையாது, நெல்லையும் கொண்டு போய் வித்தது கிடையாது. நம்மளே தான் மக்கள்கிட்ட தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கிறோம். இட்லிக்கு, பலகாரங்களுக்கு அரிசியா, குருணையா, அவுளா இப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கருப்பு கவுனியை எப்படி ரொம்ப எளிமையா வளர்க்குறது, கருப்பு கவுனி வளர்க்கறதுக்கான பட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், ஆடிப்பட்டம். இது ஏன்னா சம்பாவில் வரக்கூடியது அப்படிங்கிறதுனால இப்போ முழுமையா பார்த்தோம் அப்படின்னா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். கருப்பு கவுனி இது வந்து ஒரு சம்பா 155 நாள்ல இருந்து 160 நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கக்கூடிய ஒரு நெல் பயிர், பாரம்பரிய ரகம் தான். இந்த பாரம்பரிய ரகத்தை பயிரிடுறது வந்து இன்னைக்கு அதிகம். என்ன காரணம் அப்படின்னா இதோடைய விலை கொஞ்சம் அதிகம், மருத்துவ குணங்கள் அதிகங்கிறத தாண்டி இது நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடுச்சு. அப்போ இந்த அரிசியை சுகருக்கு சாப்பிடலாமா, ப்ரெஷருக்கு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு இருக்கிறது. இதுல நிறைய இனிப்புகள், பலகாரங்கள் செஞ்சு சாப்பிட்றதுனால இந்த அரிசியோட விலை இன்னும் கொஞ்சம் அதிகத்திலே தான் இருக்கு. இப்ப இந்த ஆண்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். எல்லா ஆண்டை விட இந்த ஆண்டு கருப்பு கவுனியோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இப்ப இதை எப்படி நம்ம நடவு முதல் அறுவடை வரைக்கும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதோடைய பட்டம், இந்த பட்டம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, புரட்டாசி தான் இதுக்கு சரியான பட்டம். பின் சம்பான்னு சொல்லலாம், சம்பான்னு சொல்லலாம். சம்பா பட்டம் தான் இதுக்கு சரியான பட்டம். அப்போ இப்ப நம்ம நடலாமா? நிறைய நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட வந்து கருப்பு கவுனி விதை நெல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் நிறைய தடவை சொல்லிடுறது, கருப்பு கவுனி வந்து இதுக்கப்புறம் இனிமே நீங்க நாத்து போட்டு நடுறதுங்கிறது சாத்தியக்கூறு இல்லை. அதனால மற்ற குறுவை பட்டங்களோ இல்லை வேற சம்பா பட்டங்களுக்கோ நீங்க போகலாம். ஏன்னா இது 155 நாள்ல இருந்து 160 நாள், 5 நாள் 10 நாள் முன்ன பின்ன சூழலுக்கு ஏற்ப அந்த பகுதிக்கு ஏற்ப மாறுபடும், அவ்வளவுதான். அதனால இப்ப நடுறதை தவிர்க்கலாம். எங்களுக்கு இப்பதான் தண்ணி வருது, எங்களுக்கு இப்பதான் பட்டம், இப்பதான் நாங்க அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இதை முழுமையா பார்ப்போம். புரட்டாசியில நடலாம், ஐப்பசியில நடலாம். தவறுனா ரொம்ப இதாயிருச்சு அப்படின்னா உங்ககிட்ட நாத்தா இருக்கும் பட்சத்துல நீங்க கார்த்திகையில நடவு செய்யலாம். இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இன்னைக்கு மழையோட நமக்கு நல்லா கவனிக்கிறோம், மழை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. நமக்கு சரியான பட்டத்துல சரியான நேரத்துல மழை பெய்யுறது இல்லை. நம்ம எதிர்பார்க்கறது ஒண்ணு. இப்ப இந்த வருடம் 2025 ஐப்பசியில நீங்க மழைகளை கண்டிருக்க முடியுமா? நிறைய பகுதிகளில் மழை வந்து பெய்யல. ஆனா ஒரு சில பகுதிகளில் அபரிவிதமான மழை பெஞ்சிருக்கு. அப்போ அதிகமான மழை ஒரு பக்கம் பெய்யுது, ஒரு சைடு மழை பெய்யல. இப்ப இந்த தஞ்சை புதுக்கோட்டை பகுதிகளில் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசியில பெரும் மழை, அதாவது ஐப்பசி அப்படின்னாலே அடமழைம்பாங்க, அந்த மாதிரி மழை பெய்யலை. இப்ப கார்த்திகை நமக்கு துவங்கிருச்சு. இந்த கார்த்திகையில மழை பெய்யுமா அப்படின்னு பார்த்தா காத்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மழையோடைய தருணங்கள், அதாவது மழை பெய்ய வேண்டிய நாட்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால இந்த பட்டங்கிறதும் தள்ளி போய்கிட்டே இருக்கு. நம்ம நடலாமா அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட நாத்தா இருக்கிற பட்சத்துல நீங்க இப்பயும் நடலாம். இதுக்கப்புறம் தான் நாத்து போட்டு நடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கார்த்திகை பூரா நாத்துல போயிடும். 25 நாள் எப்படியா இருந்தாலும் கார்த்திகையில நாத்து போயிடும் அப்படின்னா நீங்க மார்கழியில நடுற சூழ்நிலை ஏற்படும். அப்ப மார்கழியில நடவு செஞ்சீங்கன்னா மார்கழிக்கு அப்புறம் தை, மாசி, பங்குனி, பங்குனியில பயங்கரமா வெயில் இருக்கும். ஸோ அந்த நேரத்துல பனி கூட அதிகமா இருக்காது. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு உற்பத்தி திறன் குறையறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா விளைஞ்சிரும், எப்படியா இருந்தாலும் விளைஞ்சிரும். இதையும் கார்த்திகையும் தாண்டி நட்டாதான் கருப்பு கவுனி விளையாது. அதனால உங்ககிட்ட நாத்தா இருக்கிற பட்சத்துல சீக்கிரமே நட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இது வரைக்கும் நட்டுருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி எளிமையா ரொம்ப நுட்பமா பராமரிக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம பெரிய கம்ப சுத்துற வேலையெல்லாம் கிடையாது பாரம்பரிய நெல் நடுறதெல்லாம். என்ன, இதுக்கு வயசு கொஞ்சம் கூட. மற்ற நாள்லாம் 120 நாள், 100 நாள், 130 நாள்ல அறுத்துருவாங்க. இந்த இது வந்து அதை விட ஒரு 30 நாள் கூட, அவ்வளவுதான். ஒரு 25ல இருந்து 30 நாள் கூட. இதை விவசாயிகள்கிட்ட ஒரு பெரிய இது இருக்கு. ஒரே நிலப்பரப்பா இருக்கும்போது நடும்போது ஒருத்தர் தனியா நட்டிருந்தாரு அப்படின்னா அதை அறுவடை செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம், வண்டி போக்குவரத்துக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அதை தவிர்க்கிறாங்க. மற்றபடி ரொம்ப எளிமையா நம்ம நட வேண்டியதுதான். என்ன ஒண்ணு, நம்ம கிட்ட விழிப்புணர்வு இருக்கணும், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நுட்பங்களை வளர்த்துக்கணும். அந்த அளவுக்கு இருந்தா மட்டும்தான் பாரம்பரிய நெல்லை நம்ம செஞ்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. இல்லைன்னா விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. உற்பத்தி செஞ்சு வீட்டிலேயே வச்சிருந்து அதை வண்டு வச்சு போய் அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டுகள்ல அதை உற்பத்தியே செய்யாம போக வேண்டிய சூழ்நிலையும் வந்துடுது. இதை யாராவது மொத்தமா வாங்கக்கூடிய விற்பனையாளர்கள் இருப்பாங்களா, வியாபாரிகள் இருப்பாங்களான்னு பாக்குறாங்க. இன்னைக்கு அப்படியுமே உருவாயிட்டாங்க. பாரம்பரிய நெல் வகைகளையுமே சென்டர்ல இப்ப கொண்டு போய் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதையுமே ஏலங்கள்ல எடுக்கவும் தொடங்கிட்டாங்க பாரம்பரிய நெல் ரகங்களையுமே. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தோட்டக்கலை துறை மூலமா விவசாயம் மூலமாகவே கருப்பு கவுனி நெல்லை கொடுக்குறாங்க. அது ஒட்டு ரகமாகவும் இருக்கலாம். ஏன்னா ஆராய்ச்சி நிலையங்கள்ல ஒட்டு ரகங்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க, அது ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அப்படியும் கூட இருக்கலாம். அப்ப நாட்டு கருப்பு கவுனி இதோடைய முழு பராமரிப்பு 160 நாள், 155ல இருந்து 160 நாளுங்கும் போது ரொம்ப எளிமைதான், கஷ்டமெல்லாம் கிடையாது. நான் 20லேருந்து 25 நாள் வயதுடைய நாற்றை எடுத்துக்க போறோம். இது அதிகமா உயரமா வளரக்கூடிய நெல் அப்படிங்கிறதுனால இதுக்கான இடைவெளி கொஞ்சம் அதிகமா வச்சு நடவு செய்யணும். நடவுகால் நம்ம தயார் பண்ணியிருப்போம். நாற்றங்கால், நடவுகால். நாற்றங்கால்ல நாற்று விட்டுருப்போம். 25 நாட்கள் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து நடவு செய்யணும். அதுக்கப்புறம் நடவுகால், நடவுகால நம்ம சேர் புளிக்கிற அளவுக்கு நல்லா அடிச்சு நல்லா புளிக்க போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா உற்பத்தி நல்லா இருக்கும், பயிரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்போ நல்லா சேர் புளிக்க நல்லா அடிச்சு வச்சுட்டு மக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொழு உரம் போடுறது, இலதலை மிதிக்கிறது, குளம் மிதிக்கிறது, இது எல்லாமே முன்னாடி கிடை போடுறது எல்லாம் முன்னாடி செஞ்சு நிலத்தை தயார் பண்ணி வச்சிருந்தோம்னா இதுக்கப்புறம் நம்ம நிலத்துல நடவு செய்யலாம். நடவுக்கான இடைவெளின்னு பாத்தீங்கன்னா நல்ல உயரமா வளரக்கூடிய நெல் அப்படிங்கிறதுனால நல்ல இடைவெளி கொடுக்கணும். எந்த அளவுக்கு இடைவெளி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தூர் நல்லா பயங்கரமா அடிக்கும். தூர் அடிச்சிச்சு அப்படின்னா நெல்மணியோட உற்பத்தி அதிகமா இருக்கும். இப்போ ஒரு நெல்லுலேருந்து வரக்கூடிய ஒரு நாற்றுலேருந்து பல கிளைகள் வெடிச்சு அந்த பல கிளைகளையும் நிறைய நெல் மணிகள் வரும். அப்போ அந்த நம்ம ஒற்றை நாற்று நடவு முறை கையாளலாமா அப்படின்னு கேட்டா உங்க மண், நீங்க என்ன வகையான மண் உங்க நிலம் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டு பார்த்துக்கணும். சுத்தமான களிமண்ணுக்கு ஒற்றை நாற்று நெல் முறைங்கிறது கொஞ்சம் ஒத்து வராது. என்ன காரணம் அப்படின்னா அந்த ஒற்றை நாற்றா நீங்க நட்டுட்டு இருக்கும்போது அந்த களிமண்ல தண்ணி தேங்கிச்சுன்னா அந்த பயிர் மூழ்கி அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கிளம்பி வர்றதுக்கான சிரமம் இருக்கும், கிளை வெடிக்கிறதுக்கான இது இருக்கும். அப்போ உங்க பகுதியில வடிகால் வசதி இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா நடலாம். எதை? ஒற்றை நாற்று நடவு முறையில. அப்போ நமக்கு நெல் அதிகமாகவும் செலவு பண்ணாம, விதை நெல் ரொம்ப அதிகமாகவும் செலவு பண்ணாம நடவு செய்யலாம்னா ரொம்ப எளிமையான மெத்தடுனா, இன்னைக்கு விவசாயிகள் 30 கிலோ பயன்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம வந்து 15 கிலோ பயன்படுத்தினா போதும், 8 கிலோ பயன்படுத்தினா போதும். அந்த அளவுக்கு நடவு பண்ணாலே ஒரு ஏக்கருக்கு நம்ம நடவு பண்ண முடியும். ஒரு நாற்றுக்கு பதிலாக ஒரு 2-3 நடவு செய்யலாம். இப்ப நம்ம 20, 30 எல்லாம் வச்சு நடுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அதிகமா வச்சு நட்டாலும் நமக்கு வேஸ்ட் தான், உழைப்பும் போகும், அதுக்கு விதைகளுக்கான செலவு வீணா போகும். கருப்பு கவுனி விதைக்கு விதை நெல்லுக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியாது. 100 ரூபாய் நாங்க கருப்பு கவுனி விதை நெல் நம்ம 100 ரூபாய் தான் கொடுத்துருந்தோம். 150 ரூபாய்க்கு விற்க தொடங்கிருச்சு, 180 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலர் 1 கிலோ விதை நெல் 200 ரூபாய்க்கெல்லாம் கூட கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அதுலயும் கவனமா இருக்கணும். கலப்பு இல்லாத சுத்தமான விதை நெல்லை தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். ஒருவேளை இருந்துச்சுனாலும் தேர்ந்தெடுத்து பிரிச்சு எடுத்துக்கணும். அப்பதான் நல்ல உற்பத்தி கிடைக்கும். இப்ப விதை நெல் நாத்து போட்டுட்டோம், நடவு செஞ்சிட்டோம். நடவு செஞ்சதுல இந்த ஈரப்பதங்கிறது எந்த ஒரு தாவரத்துக்கும் தானியத்துக்கும் வந்து தண்ணி தேங்கியே இருக்கணும் கூடிய அவசியம் இல்லை. நெல் இதுல சற்று வேறுபட்டது. எப்படி அப்படின்னா, நீர்லே வளருவேன்னு அது பிடிவாதம் பிடிக்கிற நெல் பயிர் கிடையாது. நீரையும் தாங்கி வளரக்கூடிய நெல். அதை தான் நம்மாழ்வார் அடிக்கடி குறிப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. நெல் வளர்க்கிறோம் அப்படின்னா அதிகமா நீர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீரை தாங்கி வளரக்கூடிய பண்பு நெல்லுக்கிட்ட இருக்கு. அப்ப ஈரப்பதம் இருந்தாலே ஒரு தாவர வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். இப்ப ஈரப்பதம் மெயின்டைன் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு. ஈரப்பதங்கிறது நிலத்தை காய விடாம ரொம்ப வெடுப்பு ஓடி அந்த இடம் கட்டாந்தரை ஆகாத அளவுக்கு இருந்து நம்ம தண்ணி கொடுத்தாலே நல்ல ஒரு உற்பத்தி எடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததா நட்டதிலிருந்து நடவு, நட்டதிலிருந்து நடுறதுக்கான இடைவெளியா ஒரு அடி, குறைந்தபட்சம் ஒரு அடியாவது இடைவெளி இருக்கணும். ஏன்னா இது உயரமா வளரக்கூடிய நெல், ரொம்ப நெருக்கமா நட்டோம் அப்படின்னா அதிகமான உற்பத்தி எடுக்க முடியாது. அப்போ கொஞ்சம் நல்ல ஒரு அடி இடைவெளி விடும்போது களை அதிகமா வந்துருமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். களை வரதான் செய்யும். அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான இயற்கை களைகொல்லின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காணொலியையும் பார்த்து நம்ம முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம நிலத்துல ரசாயனம் பயன்படுத்தாததுக்கு காரணமே மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் உணவுல எந்த ஒரு நச்சுத்தன்மையும் கலக்காம இருக்கிறதுக்காகவும் தான். அப்ப நம்ம அங்க போய் ஒரு உயிரை அழிக்கணுங்கிற பேர் வழியில நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கே பின்விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ களைக்கொல்லிங்கிற கான்செப்டுக்கு போகக்கூடாது. களை அகற்ற வேண்டிய வேலைகள்ல கவனம் செலுத்தணும். அதை நுட்பமா செஞ்சோம்னாலே எஃபெக்டிவா இருக்கும். நீங்க முன்னாடி காலங்களில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அப்படிதான் களையை கரெக்டான நேரங்களையும் தருணங்களையும் கையாளுவாங்க. அப்ப ஆள் கிடைக்கல என்ன பண்றது அப்படின்னு கேட்டா இங்கேயும் சிரமங்கள் இருக்கு. அப்ப ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிறது பெட்டரா இருக்கும். இல்லைன்னா அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு இந்த கோணவிடர் மாதிரி பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், மேனுவலா இருக்கக்கூடிய இயந்திரங்களை பயன்படுத்தி தான் நம்ம களை எடுக்கணும். களை எடுக்கிறதுங்கிறது களைகளை அழிக்கணுங்கிறது கிடையாது. அந்த தாவர வளர்ச்சிக்கு வேர்களை அறுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், ஊட்டமா வளரும் அந்த தாவரம். அப்ப அந்த வேலைகள்ல நம்ம கவனம் செலுத்தணும். களை சரியா 15வது நாள் நீங்க நட்டதுல இருந்து 7வது நாள் 8வது நாள் பச்சை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நெல் நிமிர ஆரம்பிச்சிடும். சாச்சு சாச்சு நடுவாங்க, நிமிரும். அப்ப தலை தூக்கிருச்சா பயிர் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நெல் பயிர் தலை தூக்குனதுக்கு அப்புறம் களைகள் அப்பதான் முன்றதுக்கு தொடங்கும். அந்த இடத்துல சின்ன சின்னதா வர தொடங்கும். சின்ன களைகளா இருக்கும்போது நீங்க அந்த வேலைகளை கவனமா செஞ்சுட்டீங்க அப்படின்னா அதிகமா களை வர்றதுக்கு முன்னாடி நீங்க அதை கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும். அப்ப அந்த களை சின்னதா வரும்போதே 15வது நாளே நீங்க இடுபொருள் கொடுக்கறதுனால இடுபொருள் கொடுத்துட்டு களையை எடுத்துடலாம். இப்ப இந்த நேரத்துல நல்ல தூர் வெடிக்கக்கூடிய வேலைகளை நம்ம கவனமா செய்யணும். அப்ப கடலை புண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு 10ல இருந்து 15 கிலோ கடலை புண்ணாக்க தூளா பண்ணி மக்கிய தொழு உரங்களோட இல்ல மண்புழு உரத்தோட கலந்து வீசிட்டு கூட நீங்க களை எடுக்கலாம். களை எடுக்கும் போது களை நல்ல தூரை நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா புல்லு வந்து சீக்கிரத்திலே வராது. களை எடுத்த உடனே என்ன பண்ணணும்னா அடுத்த ஒரு 2 நாளைக்கு தண்ணியை வடிச்சிடக்கூடாது. தண்ணியை ஏத்தணும், வடிக்கணும், ஏத்தணும். அப்போ அந்த எடுத்த களைகள் மிதக்கும். அந்த மிதக்கிற களைகள் எல்லாமே அரிச்சிட்டு போயிடும். அப்ப நெல்லுல வந்து நிலத்துல போய் களை தங்காது. தங்குனுச்சு அப்படின்னா திரும்ப அந்த களை எடுத்த களை கூட துளுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ களை ஒரு 2 நாளைக்கு மட்டும் தண்ணியை நிப்பாட்டக்கூடிய வேலைகளை நம்ம கவனமா பார்க்கணும். அப்படி செஞ்சுட்டோம்னாலே களைகளை ரொம்ப அருமையா கட்டுப்படுத்திடலாம். இப்ப இந்த களை முதல் களை எடுத்தோம்னா போதுமா, இதோட நம்ம நிப்பாட்டிடலாமா, அதுக்கு அடுத்து பண்ணிக்க தேவையில்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. முதல் களை ரெண்டாவது களை ரொம்ப முக்கியம். ஏன்னா இது 150 நாள் இருக்கக்கூடிய பயிர். அப்ப ரெண்டாவது களை கட்டாயமா எடுக்கணும். அது எப்ப எடுக்கணும் அப்படின்னா முதல் களை எடுத்ததுல இருந்து தாவரம் நல்லா வளர தொடங்கும். அப்பதான் தாவரத்துக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளை கொடுக்கணும். அப்போ ஒரு தாவரம் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் என்னென்ன இடுபொருட்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இடுபொருட்கள் இருக்கு. நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஆனா எல்லாத்தையும் போட்டு கொடுக்கணுமானா அவசியம் கிடையாது. தாவர வளர்ச்சிக்கு தேவையான அந்த தாதுக்களை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான இடுபொருட்கள் விவசாயிகள் ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய இடுபொருட்களை மட்டும் நம்ம செஞ்சு கொடுத்தா போதும். நெல் பயிர் பண்றோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுல தோட்டத்துல கட்டாயம் இருக்க வேண்டிய முக்கியமான இடுபொருட்கள் ஒண்ணு பூச்சி விரட்டி. பூச்சி விரட்டிங்கிறது நம்ம செஞ்சு வச்சுக்கணும். தாவரத்துல பூச்சிகளோ புழுக்களோ அதுல ஏதோ வந்து உட்காருது அப்படின்னா அதை விரட்டணும். அந்த நேரத்துல நம்ம போய் தேடிட்டு இருக்க கூடாது. சரியான நேரத்துல அடிச்சாதான் நம்ம அந்த பூச்சிக்கிட்டே இருந்து நம்ம பயிரை நம்ம பாதுகாக்க முடியும். அப்ப பூச்சி விரட்டி பத்திலை கசாயமா இருக்கலாம், ஏதோ ஒரு பூச்சி விரட்டி நமக்கு தெரிஞ்சது அக்னியஸ்திரமா இருக்கலாம், 3Gயா இருக்கலாம். ஒன்ன தயார் செஞ்சு நம்ம தயாரா வச்சுக்கணும். இந்த கரெக்டா 20வது நாள் இந்த ஒரு பூச்சி விரட்டியை நம்ம மேல பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்ததா வளர்ச்சி ஊக்கிகள், நெல் பயிர் வந்து நல்லா பச்சை கட்டி தூறு கட்டி வளரணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம தரைவெளியில ஒரு இடுபொருள் கொடுத்துருக்கோம் இல்லையா? என்ன இடுபொருள் கொடுத்துருக்குறோம்? கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கை மேல் வழியா தூவி இருக்கிறோம். மேல மண்புழு உரமோ அல்லது தொழு உரத்தோடயோ கலந்து தூவி இருக்கிறோம். அதை எடுத்துட்டு அது நல்லா வளரும். பூச்சி வெரைட்டிக்கு இந்த பூச்சி வெரைட்டி கொடுத்தா போதுமானது. அதுக்கடுத்து வளர்ச்சியை ஊக்கப்படுத்தணும், வளர்ச்சி ஊக்கி. இந்த வளர்ச்சி ஊக்கிக்கு அடுத்ததை நம்ம என்ன இடுபொருள் கொடுக்கலாம்னா, உங்கள்கிட்ட மீனமிலம் இருந்தாலும் பயன்படுத்தலாம், பஞ்சகவியம் இருந்தாலும் பயன்படுத்தலாம். மாதத்துக்கு ஒரு முறை ஜீவாமிர்த கரைசல் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், அமிர்த கரைசல் கொடுக்கறதுனாலும் ஒண்ணலாம். அமிர்த கரைசல், ஜீவாமிர்த கரைசல் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப இந்த இடுபொருட்கள் நம்ம சொல்றதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு இயற்கை விவசாயிக்கு, இயற்கை விவசாயம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். புதுசா விவசாயத்துக்குள்ள வந்தவங்களுக்கு இந்த இடுபொருட்களை எப்படி செய்யணும்னு வேணா தெரியாம இருக்கலாம். இதை பத்தி முழுமையா டீட்டெயிலா ஒரு ஒரு இடுபொருளையும் எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எவ்வளவுதான் பாதுகாக்கணும், எவ்வளவு நாள் வரையும் வச்சிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய காணொலி தேவை அப்படின்னா இந்த காணொலியோட கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கான காணொலிகளை விரைவா கிளியரா ஏற்படுத்தி நம்ம thaayagam யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். இப்ப நம்ம வளர்த்துட்டு இருக்கோம் அந்த நெல் பயிர், கருப்பு கவுனி நெல் பயிர்ல இருக்கக்கூடிய இலை சுருட்டு புழு, பச்சை புழுக்கள் இந்த தருணத்துல வந்து உட்காரும் 20 நாட்களுக்கு மேல. அப்ப அந்த நேரங்கள்ல தான் பூச்சி விரட்டிங்கிறது ரொம்ப நம்ம கடுமையா பயன்படுத்த வேண்டியதா இருக்கும். முதல் முறை பயன்படுத்திட்டோம் அப்படின்னாலே அந்த பூச்சியை கட்டுப்படுத்திட முடியும். அதுக்கு அடுத்ததா தாவரம் நல்லா வளரும். நல்லா வளர்றதுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளை கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா ரெண்டாவது களை. இந்த ரெண்டாவது களை சில நபர்கள் எடுக்க விட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா பயிர் தான் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு, ஸோ இதுக்கப்புறம் இது மேல வந்துடும், கீழே களைகள் என்ன பண்ண போகுது அப்படின்ட்டு. ஆனா ரெண்டாவது களையை நம்ம ரொம்ப கவனமா எடுக்கணும். இந்த ரெண்டாவது களை 40ல இருந்து 45வது நாள், இந்த களை எடுத்ததுல இருந்து 15ல இருந்து 20வது நாளுக்கு அப்புறம் ரெண்டாவது களை இது கண்டிப்பா எடுக்கணும். இந்த 50 நாள்ல நம்ம செய்யற வேலை, ஒரு தாவரத்தோடைய வயது 160 நாள் 150 நாள்னா அது ரெண்டா பிரிக்கணும். இப்ப 150 நாள்னா ரெண்டா பிரிச்சோம்னா 75. இந்த 75 நாள் உங்க தாவரத்தை நீங்க எந்த அளவுக்கு பாதுகாக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஊட்டம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க தாவரத்துடைய ரிசல்ட் இருக்கும். இல்ல அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒண்ணு இந்த 150 நாளை கிராஸ் பண்ணும், இல்ல உற்பத்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப இந்த 75 நாள் வரைக்கும் நம்ம கடுமையான இடுபொருளை கொடுக்கணும். ஆகா பாலை புரியுது, மேல வந்து பால் பிடிச்சிருச்சு, மணி பிடிச்சிருச்சு, இப்ப நம்ம சத்து கொடுத்தா நல்லா காய்க்குமா, நிறைய காய்க்குமானா கிடையாது. ஒரு தாவரம் காய்க்கிறதுக்கான வேலையை அதோடைய கருவிலே தொடங்கிரும். அப்ப அதோடைய கரு எப்ப தொடங்கும்? 2 மாசத்துல கரெக்டா அந்த தாவரத்துடைய பாதி நாட்களுக்கு முன்னாடி. இப்ப பாதி நாட்களுக்கு முன்னாடி நீங்க கொடுக்கக்கூடிய இடுபொருள்ல தான் அந்த தாவரத்தோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். முதல் 75 நாள் கருப்பு கவுனினா அதுக்கு 75 நாள். இப்ப 120 நாள் வயதுடைய ஒரு பயிருக்கு 60 நாளுக்கு முன்னாடி. ஸோ இப்ப நம்ம இதுக்கான இடுபொருள்களை ரொம்ப கவனமா கொடுக்கணும். பஞ்சகாவியமா ஜீவாமிர்தமா தொடர்ச்சியா அமிர்த கரைசலா கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நிலத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம நிலத்துல எந்த அளவுக்கு சத்துகள் இருக்கு அப்படிங்கக்கூடியது நமக்கு தான் தெரியும். அப்போ பயிருடைய வளர்ச்சி, பயிருடைய அந்த நிறம் அதெல்லாம் பொறுத்து நம்மளுடைய கவனத்துக்கு ஏற்ப தொடர் இடுபொருட்களை நம்ம கவனமா கொடுக்கணும். இடுபொருள்லாம் கொடுக்கல வளருது அப்படின்னா கொஞ்சம் உற்பத்தி குறைவா இருக்கும். உங்க நிலத்துல இருக்கக்கூடிய சத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய தாதுகளுக்கும் ஏற்ப உங்களுடைய உற்பத்தி கொஞ்சம் குறையும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி அதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல உணவு உற்பத்தி ஆகும், அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இயற்கை இடுபொருள்கள் கொடுக்கணும்னா நல்ல உற்பத்தி எடுக்க முடியும்.
இப்ப நீங்க தொடர்ச்சியா இடுபொருள் கொடுத்துட்டே இருக்கீங்க. இதுக்கு அடுத்ததா இந்த 45வது நாள் ரெண்டாவது களை எடுத்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு சிக்கல் ஏற்படும். என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு பூச்சி தாக்குதல் ஏற்படும். கருது பறியக்கூடிய கருது கொப்பாலைகள் வரக்கூடிய தருணமா இருக்கும், கீழ இருந்து கிளம்பக்கூடிய தருணமா இருக்கும். அப்போ அந்த நேரங்கள்ல நீங்க என்ன கொடுக்கணும் அப்படின்னா வேப்பங்கொட்டை கரைசல் ஒண்ணு தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த வேப்பங்கொட்டை கரைசல் ரொம்ப அதிகமா கொடுக்கக்கூடாது. வேப்பம் புண்ணாக்குல இருந்தும் தயார் பண்ணலாம், வேப்பம் கொட்டையில இருந்தும் தயார் பண்ணலாம், வேப்ப எண்ணெயும் கூட பயன்படுத்தலாம். அதை ரொம்ப அளவா 10 லிட்டர் தண்ணிக்கு 300 ml முதல் முறை பயன்படுத்தணும். அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு பயிரோட தாக்குதல் அதிகமா இருக்கு, இலை பேன் இருக்கு, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 500 ml, 300 ml இருந்து 200 ml ஏற்றி 500 ml சேர்த்து நம்ம 10 லிட்டர் தண்ணியில கலந்து மேல தெளிக்கணும். 2 முறைக்கு மேல ஒரு பயிருக்கு வேப்பங்கொட்டை கரைசல் பயன்படுத்த வேண்டாம். இது ஏன் அப்படின்னா நாங்க பயன்படுத்தும் போது அந்த தாவரம் வந்து அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கும். மூணாவது தடவை நாலாவது தடவை தொடர்ச்சியா அடிச்சோம். ஏன்னா ஒரு தடவை அதாவது அதிகமா பூச்சி இருக்குன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டே இருந்தோம், அந்த இடம் அப்படியே தேங்கிருச்சு, வளர்ச்சி அதிகமா இல்லை. அப்ப இந்த பூச்சி விரட்டிங்கிறது பூச்சியை விரட்டுறதுக்கு சரியான அளவோட சரியான இதை மட்டும் அடிச்சா போதும், ரொம்ப அதிகமாகவும் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. இப்ப 2 தடவை கொடுத்தாலே அங்க நின்றோம். அதுக்கு அடுத்ததா தாவரம் நல்லாவே பச்சை கட்டி வளரும். நம்ம நீரை மட்டும் கவனமா காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொடுக்கணும். நெல் பயிரா இருந்தாலுமே நல்ல தண்ணி வத்தோட்டி நல்லா வெடிக்க ஒட்டி அதுக்கப்புறம் கொடுத்தோம்னா கூட போதும். ஆனா என்ன ரொம்ப காய விட்டுறக்கூடாது, அடுத்த தடவை தண்ணி கொடுக்கறதுல சிரமம் போயிடும். அதுல மட்டும் நம்ம கவனம் செலுத்திக்கணும். இப்ப நம்ம பராமரிப்பு பணிகளை மட்டும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தாலே போதும். ஏன்னா இது நம்ம நடுறதே சம்பா பட்டம். இந்த சம்பா பட்டம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வெயில் இருக்க போறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் மேகம் வானம் மேகமூட்டத்தோட கவர்ந்து தான் இருக்கும், இருட்டா தான் இருக்கும், அரை வெயில் தான் இருக்கும். அப்ப தண்ணியோட பிரச்சனை பெரிய அளவுல இருக்காது. அதனாலதான் நெல் பயிர் இந்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமா பயிர் செய்வாங்க. அப்ப நம்ம அந்த விஷயத்துல ரொம்ப, ஆனா என்னன்னா காற்றுல அதிகமா ஈரப்பதம் இருக்கிறதுனால வரப்புகள்லையும் நிலத்திலையும் அதிகமான புல் வந்துகிட்டே இருக்கும். அதை தான் நம்ம கவனமா இருக்கணும். பயிர் செய்யறதுக்கு முன்னாடியே சுத்திலும் இருக்கக்கூடிய வரப்புகளை கவனமா வெட்டிடணும், புல் இல்லாம வெட்டிடணும். அதுக்கப்புறம் 2 களை ரொம்ப கவனமா எடுத்துடணும். ஆள் எப்படியாவது ஏற்படுத்தி மேனுவலா எடுக்கிறது தான் சிறந்த முறை, நல்ல உற்பத்தியும் கொடுக்கும். அப்ப அந்த மாதிரி அது அழகா அந்த களைகளை மேலாண்மை பண்ணிக்கணும். இப்ப கருது வர்ற டைம், கருது கொப்பால பறியுது அப்படின்னா பாலை பறியும் போது வெண்கருதுகள் ரொம்ப அதிகமா வரும். அங்க அந்து பூச்சி தொந்தரவுகள் இருக்கும். இந்த அந்து பூச்சி தொந்தரவுக்கு நம்ம ரெண்டாவது முறையா வேப்பங்கொட்டை கரைசல் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பிரண்டை கரைசல் பயன்படுத்தலாம். இந்த பிரண்டை கரைசல் பயன்படுத்தும் போது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த அந்து பூச்சி தொந்தரவு குறையுது. நம்ம ஏற்கனவே தூய மல்லிக்கு பயன்படுத்தி பார்த்தோம், கொஞ்சம் குறைஞ்சது. அதுக்கப்புறம் அந்த பாதிப்புங்கிறது நமக்கு இல்லை. அப்ப பிரண்டை கரைசல் பயன்படுத்தணும். இது எந்த அளவுல பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் பிரண்டை கரைசல் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த அந்து பூச்சி தொந்தரவுல இருந்து வெண்கருதுல இருந்து ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும். சிலருக்கு நம்ம சொல்லக்கூடிய இடுபொருட்களை கொடுத்தாலும் அந்த பாதிப்புகள் வந்து குறையாம இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த தாவரத்துல இருக்கக்கூடிய அந்த பூச்சி அதை தகவமைச்சுக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கொடுத்த இடுபொருள் சரியான அளவுல போய் சேரலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மாற்று இடுபொருள்களை முயற்சி செய்யலாம். முதல் முறையே நம்ம மாற்று இடுபொருள் மாற்று இடுபொருள்னு போயிட்டே இருக்க வேண்டாம். அந்த மாதிரியான தொந்தரவு ஒரு தடவை அடிச்சு கேட்கல அப்படிங்கும்போது மாற்று இடுபொருட்களுக்கு போகலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த காலத்தை கணிக்கிறதுல ஒரு சில சிரமங்கள் இருக்கு. எந்த பூச்சி பாதிக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான இடுபொருட்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு உற்பத்தி எடுக்க முடியும். இப்போ பயிர் நல்லா கருது பறிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ நம்ம இடுபொருளை வந்து குறைக்கவே கூடாது. நம்ம தாவரத்தோட அறுவடைக்கு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ச்சியா மாதம் ஒரு முறை அமிர்த கரைசல் கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயம் கொடுக்கணும். இந்த அமிர்த கரைசல் கொடுக்கறதுனால தாவரம் நல்லா வளரும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. அந்த தாவரம் வளரக்கூடிய மண்ணுல அதிகமான சத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கும் விலங்கு கழிவு. அப்ப அந்த விலங்கு கழிவும் அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் தாவர வளர்ச்சிக்கு தேவையான தாதுக்களை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு தடவை கொடுத்தா நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடக்கூடாது. அப்ப ரசாயன இடுபொருள் நம்ம ஏற்கனவே அவ்வளவு பயன்படுத்திருக்கோம், அதுக்கு ஈடா நம்ம இயற்கை இடுபொருட்களை தொடர்ச்சியா கொடுக்கும் போதுதான் நம்ம நிலம் அதுக்கு ஏற்ற நிலமாவும் நல்ல வளமான நிலமாவும் இருக்கும். அப்ப இந்த வெண்கருதுகள்ல இருந்து நம்மளுடைய இது தவாலிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம நல்ல ஒரு உற்பத்தி எடுக்க முடியும். அப்போ அதுக்கப்புறம் தாவரம் நல்லா வளரும். இப்போ நம்ம நெல்லை வந்து கரெக்டா 155 நாள் ஆனா அறுத்தரலாமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்ப அந்த நெல் மருது கருதுகள் நல்லா பட ஆரம்பிச்சிடும், காய ஆரம்பிச்சிடும். அதை நம்ம கவனிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை அறுவடை செஞ்சா போதும். நல்லா நிலத்தை காய வச்சு அதுக்கப்புறம் அறுவடை செஞ்சுட்டோம் அப்படின்னா போதும். இதுல இயந்திர அறுவடை, கை அறுவடை ரெண்டு பண்றாங்க. இயந்திர அறுவடை வந்து நிறைய நிறைய பெரிய நிலப்பரப்புல பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு பண்ணிடுறாங்க. இந்த இயந்திரம் எல்லாரும் கருப்பு கவுனி நடுறது இல்லை. அப்ப கலப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து விதை நெல் எடுத்து வைக்கும் போது அடுத்த முறை விதை நெல் நம்ம பயன்படுத்தும் போதோ இல்லை இன்னொரு நண்பருக்கு விதை நெல் கொடுக்கும் போதோ அப்ப கலப்படங்கள் போய் சேர தொடங்குது. அது எல்லாமே பாரம்பரிய ரகம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒட்டு ரகம் உள்ள வரும்போது குறைவான அளவு வரும், அப்படின்னா நிறைய ஆயிடும், அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாயிடும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு விதைக்குன்னு அறுவடை பண்ணும்போது கையால் அறுத்து அடிச்சு புடைச்சு நம்ம விதை நெல்லை பாதுகாத்து வச்சுக்கிறது நல்ல விஷயம். அப்ப விதை நெல் அப்படின்னா கை அறுவடை பண்ணிக்கோங்க. இல்ல உணவுக்கு தான் அறுவடை பண்றோம் அப்படின்னா நீங்க இயந்திர அறுவடை கூட பண்ணிக்கலாம். இயந்திர அறுவடை பண்ணிட்டு அந்த நெல்லுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் காயிற அளவுக்கு அந்த நெல்லை காய வைக்கணும். காய வச்ச நெல்லை அதுக்கப்புறம் நீங்க பாதுகாத்து வச்சுக்கலாம். இது வந்து கருப்பு நெல். நெல்லுல நிறைய ரகம் இருக்கு. நெல்லு வந்து செந்நெல்லா இருக்கும், அதோடைய கருப்பு ஒரு மூலையில இருக்கும், பாக்கியெல்லாம் செந்நிறமா இருக்கும். ஆனா அரிசி வந்து கருப்பா இருக்கும். அப்போ இந்த கலரா இருக்கக்கூடிய அரிசிகளை நீங்க 3 மாதம் இருப்புல வச்சிருந்தாதான் அதோடைய கலர் நல்லா தெரியும் உங்களுக்கு. இருக்க இருக்க தான் அதோடைய இது நல்லா இருக்கும். அரிசி நல்லா இறுக்கமாகும். பழைய அரிசி உணவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எடுத்த உடனே நம்ம அதை கொண்டு போய் விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இல்லாம ஒரு 3 மாசம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்க ஒரு நல்ல ஒரு உற்பத்தியை வந்து விற்பனை பண்ணிக்க முடியும். அதுல நல்ல உங்களுக்கு வருமானமும் இருக்கக்கூடும். அப்ப கருப்பு கவுனின்னு இல்லை, சிகப்பரிசிகள் பொதுவாக எல்லாமே இது மாதிரி வச்சிருக்கணும். அப்போ எப்போ நடணும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நடலாமா, இதுக்கப்புறம் விதை நெல்ல விதை போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கோங்க. நெல் பயிர் வந்து நாற்றா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக இப்போ கூட வாங்கி நடவு செய்யலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நமக்கே காலம் தள்ளி போயிட்டே இருக்கு, மழை காலங்கிறது. இப்போ நீங்க அதை வாங்கி நடலாம். இல்லை இந்த மாதிரி தான் நாற்று போட்டு நடணும்னா தவிர்க்கிறது நல்லது. தெளிப்பா இருந்தாலும் சரி, நடவா இருந்தாலும் சரி. ஏன்னா சம்பாவை அந்த பட்டத்துல செஞ்சாதான் சரியான உற்பத்தி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி தேவை அப்படின்னாலும் நம்ம thaayagam நிலத்துல உற்பத்தி செய்யப்பட்ட அரிசி இருக்கு, தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அவுள், இந்த அவுள் ரெண்டு மெத்தட்ல உற்பத்தி செய்யறாங்க. ஒண்ணு வந்து நெல்லை ஊற வச்சு முளை கட்டும் போது இடிக்கிறது, ரெண்டாவது நாள் ரெண்டாம் கொம்புல இடிக்கிறது, அது ஒரு வகையான அவுள். இன்னொன்று வந்து புழுங்கல் அரிசி, அரிசியை கொண்டு போய் வறுத்து இடிக்கிறாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம முதல்ல சொல்லக்கூடிய முறை. அப்ப அந்த அரிசி வேணும், அதை நம்ம ஊற வச்சு இடிக்கிறோம், அந்த அரிசி வேணும், அந்த அவுள் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்ததான் குருணை. கஞ்சியா சாப்பிட்றது பாரம்பரிய அரிசிக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு கவுனி குருணையும் கொடுக்குறோம். குருணை தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். பாரம்பரிய அரிசியை மொத்த விலைக்கு வாங்குறாங்க, திரும்ப அவங்க விற்பனை செய்யறதுக்கு வாங்குறாங்க, இல்ல அதிக அளவுல 5 கிலோ 10 கிலோவுக்கு மேல வாங்குறாங்க அப்படின்னா சிறப்பு விலையிலையும் தரோம். தாராளமா தொடர்பு கொள்ளலாம் ஸ்கிரீன்ல செய்யற நம்பருக்கு. நன்றி.